Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கு திருமணமானவுடன் மருத்துவமனைக்கு சென்றுதான் குழந்தை பிறக்குமா பிறக்காதா என்பதை பரிசோதித்துக் கொள்கிறோம். கரு உருவாக வேண்டும் என்று சொன்னால் எந்த நாளில் கலவி புரிந்தால் கரு உருவாகும், எந்த நேரத்தில் கலவி புரிந்தால் கரு தங்கும்? ஒரு பெண் பருவமடைந்து விட்டால் அவள் தாயாவதற்கு தயாராகிவிட்டாள் என்று அர்த்தம். என்றைக்கு மாதவிடாய் வருகிறதோ அன்றிலிருந்து 12 நாள் கழித்து 22ஆம் நாள் வரை ஒரு 5 முறை, 2 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் கலவி புரிந்தால் குழந்தை பேறு உண்டாகும். உணவு சாப்பிட்ட 3-4 மணி நேரம் கழித்து கலவி கொண்டால் கரு தங்கும் என்பது அடுத்த உண்மை. விடியற் காலையில் காலை பொழுதில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக கலவி கொண்டால் கரு உண்டாகும். இந்த உண்மைகளையெல்லாம் நமக்கு யாரும் சொல்லித் தருவதில்லை. சொல்லித் தந்தால் பணம் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் சொல்லித் தருகிறது. காரணம், நாங்கள் தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ்வது தமிழனின் பண்பாடு. இல்லற வாழ்க்கையில் குழந்தை பிறப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இன்றைக்கு திருமணமானவுடன் மருத்துவமனைக்கு சென்றுதான் குழந்தை பிறக்குமா பிறக்காதா என்பதை பரிசோதித்துக் கொள்கிறோம். இளைஞர்களே, இளம்பெண்களே, அதாவது திருமணமான எனது சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லுகிறேன். நானாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, கரு உருவாக வேண்டும் என்று சொன்னால் எந்த நாளில் கலவி புரிந்தால் கரு உருவாகும், எந்த நேரத்தில் கலவி புரிந்தால் கரு தங்கும், கலவி புரிவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக தமிழ் இலக்கியங்களில், தமிழ் சித்த மருத்துவ நூல்களில் 18 சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். காமசூத்திரம் சொல்லாததையெல்லாம் சங்ககால தமிழ் நூல்கள் நமக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு பெண் பருவமடைந்து விட்டால் அவள் தாயாவதற்கு தயாராகிவிட்டாள் என்று அர்த்தம். அவள் தாய்மை அடைவதற்கு முழு தகுதியை பெற்றிருக்கிறாள்.
இருமணம் என்பது 21 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் பெண்ணுக்கு. அப்பொழுதுதான் அவள் குழந்தை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான திடகாத்திரமான உடலை பெற்றிருக்க முடியும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடந்து கலவி கொள்ளும் நாள் எதுவாக இருக்கலாம். ஆனால் குழந்தை தங்கக்கூடிய நாட்கள் என்பது ஒரு பெண் மாதவிடாய் ஆன நாளிலிருந்து 12 நாளிலிருந்து 22 நாட்களுக்குள்ளாக ஆணும் பெண்ணும் கலவி புரிந்தால் கரு தங்கும் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அன்றைய ஞானத்தின் அறிவியல் அறிஞர்கள், சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்றைக்கு மாதவிடாய் வருகிறதோ அன்றிலிருந்து 12 நாள் கழித்து 22ஆம் நாள் வரை ஒரு 5 முறை, 2 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் கலவி புரிந்தால் குழந்தை பேறு உண்டாகும். இது ஒரு உண்மை. அடுத்த உண்மை, உணவு சாப்பிட்ட 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து கலவி கொண்டால் கரு தங்கும் என்பது அடுத்த உண்மை. உணவு உண்டவுடன் செரிமான மண்டலங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும். உடல் ஒருவித உஷ்ணத்தன்மையில் இருக்கும். அந்த நேரத்தில் சுரோனிதம் சுரப்பதும் விந்து ஊறுவதும் தடைபட்டு போகும். அதனால் உணவு உண்டபின் 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து கலவி செய்வது சிறந்ததாகும். இன்னும் சொல்லப்போனால் விடியற் காலையில் காலை பொழுதில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக கலவி கொண்டால் கரு உண்டாகும். இந்த உண்மைகளையெல்லாம் நமக்கு யாரும் சொல்லித் தருவதில்லை. சொல்லித் தந்தால் பணம் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் சொல்லித் தருகிறது. காரணம், நாங்கள் தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ் மொழியைச் சேர்ந்தவர்கள். எம் மொழி செம்மொழி. இந்த மொழியில் உள்ள அறிவியலெல்லாம் எம் இனத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதே எம் பணி என்பதால் இதை நாம் உமக்கு சொல்லித் தருகிறோம். இவைகளையெல்லாம் கொங்கணரும் கோரக்கரும் அகத்தியரும் திருமூலரும் இடைக்காடாரும் புலிப்பாணியும் நமக்கு சொல்லித் தந்தவை. அதை உங்கள் முன்னால் வைக்கிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள் திருமணமான சகோதர சகோதரிகளே.